Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். ரங்கராஜ் பாண்டே வந்து சீமான் அவர்களை நீங்கள் வந்தே ஆகணும், நீங்கள் வந்தால் தான் எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே சீமான் அவர்களை அழைத்திருக்காரு அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அதுக்கு எதற்கு அழைத்திருக்காரு அப்படின்றத ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவரோட ஊடகமான சாணக்கியா டிவியை தொடங்கி கிட்டத்தட்ட பதினாலாம் தேதி வந்தால் ஆறு வருடம் ஆக போகுது அப்படின்ற ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது. இந்த நிலையில் இதுக்கு சீமான் அவர்கள் நீங்கள் சிறப்பு விருந்தினராக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்டர் அடித்து சீமான் அவர்களை வரவேற்று கூப்பிட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எனவே சீமான் அவர்களும் நான் கண்டிப்பாக பதினைந்தாம் தேதி வரேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. ரங்கராஜ் பாண்டே மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களை எல்லா நிகழ்ச்சியிலையுமே அழைக்கிறாங்க. சீமான் அவர்களால் TRP எங்கேயோ ஏறுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இந்த நிகழ்வானது என்றைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினைந்தாம் தேதி நடக்குது. இதில் வந்து சிறப்பு விருந்தினராக எம் நமது எமது பெருமை மிக்க சிறப்பு விருந்தினராக திரு சீமான் அவர்களை அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தியை போட்டிருக்காங்க சாணக்கியா டிவியிலேருந்து அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. சீமான் அவர்கள் அப்படின்னும் போதே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக மாறிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் சமீபத்தில் பாமக எங்களுக்கு வேணும்னா நாங்கள் சீமான முதல்வர் ஆக்குவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதனால் பல பேருக்கு தூக்கம் போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் விஜய் வந்தால் சீமான் அவர்களோட கெரியர் காலி, சீமான் அவர்களோட அரசியல் காலி அப்படின்னு பேசுனவங்கெல்லாம் வந்து என்ன எங்கவா போனீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா சீமான் அவர்களோட அரசியலை அசைக்க முடியாத ஒன்றா இருக்குது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அசைக்க முடியாத சீமான் அவர்களோட வளர்ச்சியை தடுக்கவே முடியாத அளவுக்கு இந்த திமுக அரசு விஜயலட்சுமி, வீரலட்சுமி எல்லாரையும் விட்டு பார்த்தாங்க. எதுவுமே பிரயோஜனம் ஆகிற மாதிரி தெரியல. எனவே அதுவுமே எல்லாமே தோல்வியில் முடிஞ்சிச்சு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருந்துச்சு. சீமான் அவர்களை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.